ராந்தையர் பட்சிகளாம் அம்மா பறவைகளாம்.
ஆமாம் எப்படி சொல்லு?
சொல்லு. பறவைகளாம். பலவிதமாய் வந்திறங்குதம்மா.
ஐயர் வண்ணன் நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
தானே நன்னா.
தாதோம் தைதை.
தானானே நன்னே நானே நன்னா.
ராந்தையர் இச்சையில்லா ரெண்டு மணிப்புறாவா.
ஆமாம் எப்படி சொல்லு?
சொல்லு. மணிப்புறாவா. இன்பமுற கதற செய்தம்மா.
ஐயர் வண்ணன் நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
தானே நன்னா.
தாதோம் தைதை.
தானானே நன்னே நானே நன்னா.
ராந்தையர் கன்னங்களா கரு காகங்களா.
ஆமாம் சொல்லு.
காகங்களா.
எப்படி சொல்லு?
காட்டை விட்டு வெளியே வருகிறம்மா.
ராந்தையர் வண்ணன் நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
தானே நன்னா.
தாதோம் தைதை.
தானானே நன்னே நானே நன்னா.
ராந்தையர் வடநாட்டு வந்த பறவை எல்லாம்.
ஆமாம் சொல்லு.
பறவை எல்லாம்.
எப்படி சொல்லு?
வருகிறம்மா இங்கே வள்ளியிடம்.
ராந்தையர் வண்ணன் நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
தானே நன்னா.
தாதோம் தைதை.
தானானே நன்னே நானே நன்னா.
ராந்தையர் தென்னாட்டு அந்த பறவை எல்லாம்.
ஆமாம் சொல்லு.
பறவை எல்லாம்.
சொல்லம்மா சொல்லு.
தெம்மாங்கு கடலா பாடிதம்மா.
ராந்தையர் வண்ணன் நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
தானே நன்னா.
தாதோம் தைதை.
தானானே நன்னே நானே நன்னா.
ராந்தையர் சின்ன சின்ன எங்கம்மாகள் போருக்கு.
ஆமாம் எப்படி சொல்லு?
சொல்லு. போருக்கு. சிங்காரமாய் வள்ளி கவுனேரியா.
ராந்தையர் வண்ணன் நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
தானே நன்னா.
தாதோம் தைதை.
தானானே நன்னே நானே நன்னா.
ராந்தையர் அன்ன செய்தோ அந்த பரணின் மேலே.
ஆமாம் சொல்லு.
பரணின் மேலே.
எப்படி சொல்லு?
அருகிரியால் வள்ளிகிரி வீரட்டா.
ஐயர் வண்ணன் நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
தானே நன்னா.
தாதோம் தைதை.
தானானே நன்னே நானே நன்னா.
ராந்தையர் தங்கத்தினால் அம்மா கவுன்கள் செய்து.
ஆமாம் சொல்லு.
கவுன்கள் செய்து.
எப்படி சொல்லு?
தாம்பூலத்தால் வள்ளி குண்டு உருட்ட.
ஐயர் வண்ணன் நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
தானே நன்னா.
தாதோம் தைதை.
தானானே நன்னே நானே நன்னா.
ராந்தையர் வெள்ளியினால் அம்மம்மா கவுன்கள் செய்து.
ஆமாம் சொல்லு.
கவுன்கள் செய்து.
சொல்லம்மா சொல்லு.
வெண்கலத்தால் வள்ளி குண்டு உருட்ட.
ராந்தையர் வண்ணன் நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
தானே நன்னா.
சொல்ல சொல்லு.
தானானே நன்னே நானே நன்னா.
ராந்தையர்
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
அக்கா, கால் கங்குன்றுச்சாமாங்க்கா. காலு கங்குன்றுச்சாமாம்மா.